ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி டிப் ஒன்று சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொக்கி சைடு, அதாவது ப்ளவுஸில் முன்னாடி கொக்கி சைடும் ஆப்போசிட்டில் இருக்கிற லூப் சைடும் கரெக்டாக வரமாட்டேங்குது. ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து முன்ன பின்ன வருது. அது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்ட்டு ஒருத்தங்க என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. இது வந்து கொக்கி சைடு, இது வந்து அந்த லூப் சைடு. இது ரெண்டையும் வந்து நம்ம ஈவனாக வந்து தைச்சி எடுக்கணும் மடிச்சு அடிக்கிறப்ப. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து டாட்லாம் பிடிச்சாச்சு, பட்டி வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். கீழே மட்டும் நம்ம கரெக்டாக அளந்து மடித்து அடிக்கணும். அதில் தான் நம்ம அந்த ட்ரிக்ஸ் இருக்குது. அதேமாதிரி இந்த சைடு வந்து பட்டியெலாம் இது பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கீழே வந்து அளக்க போகிறேன். எப்படி அளக்க போகிறேன்னா, வேஸ்ட்டு வேஸ்ட்டை வந்து நாலால் டிவைட் பண்ண போகிறேன். அப்போ எனக்கு வந்து வேஸ்ட்டு தேர்ட்டி ஃபஸ்ட்டு வருது. அந்த தேர்ட்டி ஃபஸ்ட்டு கஸ்டமரோடது. அந்த தேர்ட்டி ஃபஸ்ட்டு இதை வந்து நாலாக டிவைட் பண்ணோம்னா ஏழை முக்கால் வருது. ஏழை முக்கால் நேரு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு ஆப்போசிட் சைடும் ஏழை முக்கால் அளந்து கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், ஏழை முக்கால் ஏழை முக்கால் அளந்து நான் கோடு போட்டிருக்கிறேன். இப்படி கோடு போட்டாச்சு. இதுக்கப்புறம் பேக் சைடு பேக் சைடு வந்து வெயிஸ்ட்டை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணால் பதினஞ்சரை வருது. அந்த பதினஞ்சரை வந்து நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். பதினஞ்சரை வந்து நான் அப்படியே அளந்துக்கிறேன். பாருங்கள், இப்போ பேக் சைடு வேஸ்ட்டு வந்து பதினஞ்சரை, ஃப்ரண்ட் சைடு வேஸ்ட்டு பதினஞ்சரை. அது ரெண்டாக ரெண்டாக நம்ம பிரித்து இது பண்ணி வச்சுருக்கோம். பதினஞ்சரை அளந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பேக் சைடை இப்படி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டால் இது வந்து நல்ல சைடு, இது வந்து ராங் சைடு. திருப்பி போட்ட இடத்துல வந்து அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸோட ஒரு பீஸ் எடுத்து அதே மாதிரி இது நல்ல பக்கம், இது நல்ல பக்கம், ரெண்டு நல்ல பக்கம் ஒன்றா வர்ற மாதிரி வச்சு இந்த நம்ம தையல் போடுறதுக்காக வச்சுருக்கிற நாச்சு அது ரெண்டையும் ஒன்றா இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஷோல்டரையும் பிடிச்சிட்டு கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துட்டு இப்படி மறுபடியும் திருப்பி போடலாம். திருப்பி போட்டோம்னா இந்த கோடு ரெண்டும் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இதுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம கொக்கி சைடு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு இதுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டுக்கலாம்.
இதுதான் வந்து கொக்கி சைடு. இப்போ நம்ம வந்து மடிச்சடிச்சுக்கலாம். நான் இங்கே துணி நிறையா இருக்குது அப்படிங்கிறக்காக ஹைட்டாக வச்சுட்டேன். இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மடிச்சடிச்சுக்கலாம். இப்போ மடிச்சடிக்கலாம், திருப்பிக்கலாம். இதுதான் ரொம்ப ஈஸி மெத்தடு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு. இன்னொரு தையல் வந்து இந்த எட்ஜில் போட்டுக்கலாம், படிமான தையல் மாதிரி. இப்போ ஒரு சைடு இந்த மாதிரி கொக்கி சைடு மடித்து அடிச்சிட்டேன். இது வந்து ஆப்போசிட் சைடு இதே மாதிரி நம்ம மடித்து அடிக்கலாம். அதுக்கு திருப்பியும் இந்த பேக்கை சாரி இந்த பேக் பீஸை இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி நல்ல பக்கமும் ஃப்ரண்ட் பீஸோட நல்ல பக்கம் ஒன்றா வர்ற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம இந்த சைடு வச்சு அளந்தோம், இப்போ இந்த சைடு வச்சு அளக்கிறோம். அதே மாதிரி ஷோல்டரை பிடிச்சிட்டு இந்த நாச் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த ரெண்டு கோடு ஒன்றா வர்ற மாதிரி வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம வந்து அந்த கரெக்டாக அளக்கிறது இருக்கணும். இப்போ நம்ம வந்து இதுக்கு நேராக இப்படி நம்ம வந்து கோடு போடக்கூடாது. அப்படி போட்டோம்னா நமக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வரத்தான் செய்யும். இந்த மாதிரி நம்ம கோடு போடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கொக்கி சைடு அளந்து வச்சுருக்கோம், அளந்து மடித்து அடித்து வச்சுருக்கோம். அதை வந்து இதோட இது மாதிரி மேலே வச்சு இதை தான் அளக்கணும். இந்த மேலே கரெக்டாக இந்த இடத்துல கழுத்துக்கிட்டு இருந்து கீழே வந்து வெயிஸ்ட் வரைக்கும் வர்றதை வந்து இது மாதிரி கரெக்டாக அளந்து இப்போ மார்க் பண்ணணும். பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு வந்து முன்ன பின்ன வருது. இப்போ நம்ம இந்த இடத்துல அளக்கிறதுக்கு தப்பாக அளந்துருக்குறோம். அப்போ வந்து நம்ம வந்து அந்த பீஸை இந்த பீஸை வச்சு அளந்ததுனால ஒரு கால் இன்ச்சு மேலே வருது. இப்போ நம்ம இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு தான் நம்ம வந்து மடிச்சு அடிக்கணும். எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணிடலாம். கரெக்டாக இந்த அளந்துருக்கிற இடம் வந்து இந்த எட்ஜில் வர்ற மாதிரி வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம அளந்து வச்சுருக்கிறத கோடு போட்டு வச்சுருக்கிறத வந்து எட்ஜில் வர்ற மாதிரி இது பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா ஈவனாக வரும். பாருங்கள், கரெக்டாக வருது. இப்படி அளந்து பார்த்தோம்னா ரெண்டும் ஒரே மாதிரி வருது. இப்போ நம்ம வந்து பீஸ் கொடுத்து கொக்கிக்கும் லூப்புக்கும் பீஸ் கொடுத்து அடிச்சுட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கொக்கிக்கும் லூப்புக்கும் பீஸ் கொடுத்து அடித்தோம்னா நம்ம கரெக்டாக நமக்கு வரும். இப்போ ஆல்ரெடி கரெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதான். இதுதான் ரொம்ப ஈஸி மெத்தடு. இந்த மெத்தடு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து இருக்கிறதுல எப்படி இருந்தாலும் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து டிஃப்ரென்ஸ் வரத்தான் செய்யும். ஸோ நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ண வேணாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். Thank you.